ஈதல் இசைபட வாழ்தல் அதுவல்லது ஊதியமில்லை உயிர்க்கு. தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. இந்த குறளுக்கு ஏற்ப புகழோடு வாழக்கூடிய ஜாதக அமைப்பு எப்படிப்பட்ட கிரக அமைப்புகள் இருந்தால் அந்த ஜாதகர் பிறந்ததிலிருந்தே புகழுக்கும் உச்சிக்கு போய் தொடுவார்னா, லக்கணத்திலிருந்து 9ஆம் அதிபதி, ராசியிலிருந்து 9ஆம் அதிபதி, காலபுருஷனுக்கு 9ஆம் இடத்தில் அமர்ந்து அவர் அம்சத்திலேயும் ஆட்சி உச்சம் பெற்றால் அந்த ஜாதகர் புகழினுடைய உச்சிக்கே போவார். அவர் செய்கிற அனைத்து விஷயமே புகழினுடைய உச்சிக்கு போகக்கூடிய காரணகத்தாவை தான் அமையும். அதனால தான் அந்த ரெண்டு திருக்குறளுக்கு ஏற்றார் போல் ஒரு ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா, காலபுருஷனுக்கு 9ஆம் இடத்தில் அமர்ந்து ராசிக்கு லக்னத்துக்கு 9ஆம் அதிபதி அவர் அமர வேண்டும்.